எல்லாம் சைலண்டா இருங்க, யாரும் பேசாதீங்க.
அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அண்ணாமலையில் அறநெறி தவறாமல் ஆட்சி செய்து கொண்டிருந்த வல்லாள மகாராஜன் மக்கட்பேறு இல்லாமையால் மனவாட்டம் இருந்தபோது அவனுடைய அன்பின் ஆழத்தை அனைவருக்கும் உணர்த்த வேண்டி அண்ணாமலையார் அடியார் வேடம் பூண்டு அவன் அரண்மனைக்குட் புகுந்தார். ஆழமாக சோதித்தார். அச்சோதனையில் அரசரு பெருமான் அவன் அருள் துணை கொண்டு வெற்றி கண்டபோது அடியவராக வந்த அண்ணாமலை பெருமான் அலறி அழுதிடும் குழந்தை வடிவம் கொண்டார். வல்லாள மாமன்னன் குழந்தையை எடுத்தணைத்து உச்சி மோந்து உவகை அடைகின்ற போது குழந்தையாயிருந்த இறைவன் மறைந்தருளினார். இத்துணையும் இறைவன் திருவிளையாடல் என்றறிந்த மன்னன் மனம் கலங்கி புலம்பினான். ஐயனே, நினது திருவுளச் செயலை அறிவோமோ அறிவிலோம் யாங்கள். மெய்யனே, கண்கள் மூன்றுடையானே, வேதனே, வேதநாயகனே, துய்யனே, எம்மை சோதனை செய்யவோ சுதன் எனத் தோன்றியே மறைந்தீர். செய்யனே எங்கட்கு என் விதி என்று தேவியோடு அரசனும் மெலிந்தான். இவ்வாறு அரசன் அரற்றினான். அப்போது இறைவன் உமாதேவியுடன் சிவகணங்கள் சூழ்ந்திருப்ப அயன் அரி முதலியோர் பின்தொடர்ந்து வர வல்லாள மகாராஜனுக்கு முன்னமே தோன்றி அருளினார். அப்போது அரசன், ஆதியே சரணம், மண்மேல் அடியாரை காக்கவல்ல சோதியே சரணம், கங்கை தூய செஞ்சடையில் துண்ட பாதி மாமதியனணிந்த பரமனே, தமியேற்கு உற்ற நீதியை தாங்க ஓர் செய் நின்மலா அருளுவாயே. ஆதியே அருட்பெருஞ்சோதியே, பாதி மதியணிந்த பரமனே, அடியேனிடம் உள்ள செங்கோலை ஏற்று ஆட்சி செய்யக்கூடிய மகன் ஒருவனை தந்தருள வேண்டும் என்று வேண்டினான். அப்போது சுந்தர மன்னா கேண்மோ, சுதன் உனக்கு யாமே ஆனோம், அந்தத்தில் யாம் உனக்கே அரைவிதி முடிப்போம் என்று சந்திர சேகரனார் வாழ்த்தி சாந்தனர் கைலை பின்னர் பந்தமாய் உலகை வேந்தன் பண்புடன் ஆண்டு வந்தான். அரசனே கேட்பாயாக, யாமே உனக்கு பிள்ளையாக தோன்றியபடியால் உன் இறுதி காலத்தில் நூல் முறைப்படி செய்ய வேண்டிய இறுதிச் சடங்குகளை எல்லாம் யாமே செய்து வருவோம் என்று வாழ்த்தி மறைந்தருளினார். அண்ட கோடிகளையெல்லாம் ஈன்ற அன்னையும் கன்னியுமாகிய உண்ணாமலை பிராட்டியுடன் விடைமேல் தோன்ற அண்ணாமலையார் அளித்த வாக்குறுதிப்படி வல்லாள மகாராஜனுக்கு பிறகு அவனுடைய வாரிசாக இருந்து அனைத்தையும் செய்ய வேண்டியவர் அண்ணாமலையாரே ஆவார்.
அண்ட சராசரங்களுக்கெல்லாம் தந்தையாகி அருள் நிறை உண்ணாமுலை அம்மையாருடன் எழுந்திருக்கும் எல்லா வல்ல அண்ணாமலை பெருமானுடைய பொற்பாத கமலங்களுக்கு வீர வசந்த வைபோக வல்லாள மகாராஜாவின் முதல் அமைச்சர் படிமிசை முடியிற பணிந்து எழுந்து திசை நோக்கி வணக்கம் தெரிவித்து விண்ணப்பித்து கொள்ளும் செய்தியாவது: பெருமானே, உம்முடைய தந்தையார் கப்பம் செலுத்த மறுத்த ஒட்டிய நாட்டு அரசன் மேல் படையெடுத்து சென்றார். மூன்று நாட்கள் இராப்பகலாக போர் நடைபெற்றது. வெற்றி கொள்ள இயலாத பகையரசன் போர் அறத்திற்கு மாறாக கபட நெறியில் கைவாள் வீசியதனால் வீர வசந்த வைபோக வல்லாள மகாராஜா வள்ளல் உத்தராயண மாதம் பூர்வபட்சம் சுக்கிரவாரம் பௌர்ணமி பூச நட்சத்திரம் உதயாதி நாழிகை இரண்டில் வீர சொர்க்கம் எய்தினார் என்ற செய்தியை தங்கள் பொன்னார் திருவடி கமலங்களுக்கு விண்ணப்பித்துக் கொள்கிறேன்.
படி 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 ஒரு செகண்ட்.